முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி, மாகாண சபை தேர்தல் தொடர்பான எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனவே இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. மாநசபை தேர்தல் குறித்து ஆராய 12 பேர் கொண்ட குழு 3 மாதங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யோசனை, சபையில் பிரேரணை சமர்ப்பிப்பு என்பதாகவே இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மாநசபை தேர்தலை எந்த தேர்தல் முறையின் கீழ் நடத்த வேண்டும் என்று ஆராய்ந்து விதப்புரைகளை முன்வைப்பதற்கு 12 பேரை உள்ளடக்கிய வகையில் விசேட குழுவை நியமிக்கும் யோசனையை ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான நலிந்த ஜெயதிச நேற்று சபையில் முன்வைத்திருக்கிறார். முழுமையாக அதிகாரம் அளிக்கப்பட்ட இந்த செயற்குழு தமது முழுமையான அறிக்கையை 3 மாத காலத்துக்குள் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இதில் யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பிரேரணையை சமர்ப்பித்து அமைச்சர் இங்கு கருத்து வெளியிடும் போது மாகாண சபை தேர்தல்கள் எந்த தேர்தல் முறையின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஆராய்வதற்கும் அது தொடர்பான விதிப்புரைகள் மற்றும் யோசனைகளை முன்வைப்பதற்கும் உரிய விசேட செயற்குழுவை நியமிக்கும் பிரேரணையை முன்வைக்கிறேன் என்பதாக அமைச்சர் நேற்றைய தினம் சபையில் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதன் அடிப்படையிலேயே நேற்றைய தினம் இந்த பிரேரணை இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளிப்படுத்திய அமைச்சர் நலிந்த ஜெயதிச கருத்து கூறும்போது 1988ஆம் ஆண்டின் 2ஆம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்தம் செய்து தற்போது வழக்கிலுள்ள 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க சட்டத்தின் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட கலப்பு தேர்தல் முறைமைக்கமைய தொகுதி எல்லை நிர்ணய முறைமை இதுவரையில் நிறைவுபடாத காரணத்தால் சகல மாகாண சபைகள் மக்கள் பிரதிகள் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் முறை மற்றும் தேர்தல் சட்டத்தின் குறைகளை அவதானித்து அதற்குரிய திருத்தங்களை முன்வைக்க 2022ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நியமிக்கப்பட்ட விசேட குழு 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க திருத்தச் சட்டத்தின் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட கலப்பு தேர்தல் முறைமைக்கு அமைய எல்லை நிர்ணயம் செய்து அதன் பின்னர் சட்ட வரைவை தயாரிக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதுவரையில் விகிதாசார தேர்தல் முறையில் தேர்தலை நடத்தலாம் என்று யோசனை முன்வைக்கப்பட்டது. 17 உறுப்பினர்களை கொண்ட இந்த குழுவில் 8 பேர் மாத்திரம் கைச்சாத்திட்டு அறிக்கை 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முன்வைத்தார்கள். 2017ஆம் ஆண்டுக்கு பின்னர் மாகாண சபை தேர்தல் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படுகிறது. இதற்கமைவாகவே தற்போது செயற்குழுவுக்கான யோசனை முன்வைக்கப்படுகிறது. இந்த குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை சபாநாயகர் பேர் குறிப்பிட வேண்டும். குழுவின் உறுப்பினர் எண்ணிக்கை 12ஐ விஞ்சிதல் ஆகாது. எந்த நபரையும் குழுவுக்கு அழைக்கவும் ஆவணம் கோரவும் அதிகாரம் அளிக்கப்படுகிறது. பாராளுமன்ற அமர்வு இல்லாத சந்தர்ப்பங்களிலும் கூட்டங்களை நடத்த முடியும். விதப்புரைகள் மற்றும் யோசனை தொடர்பான முழுமையான அறிக்கை 3 மாத காலத்துக்குள் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச முன்வைத்திருக்கிற கருத்து பிரேரணை தொடர்பில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.